இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? ஏழரை சனி இருக்குது இல்லைன்னு சொல்லி நிறைய பயந்துட்டு இருந்தோம் இல்லையா? சனி வக்ரம் பெறும்போது தன் பலனை மாற்றி கொடுக்க போகுதுங்க. இதெல்லாம் மைனஸ் நினச்சோமோ அதெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக கொடுக்க போகுது. இதெல்லாம் உங்களுக்கு சில மாதலாங்க தடுத்துட்டு கொடுக்காம தொந்தரவுலாக இருந்தோ மாறி அது என்னென்னு தெரியும். இப்போ அடுத்து முக்கியமாக இந்த விஷயத்தில் நிறைய காலகட்டம் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு ஏழில் குரு பார்வை. அப்போ ஏழாம் வீட்டுக்கு உங்கள் ராசி செவ்வாய் வேறு கொஞ்ச நாள் பயணிக்க போகுது. இப்போ குரு செவ்வாய் இந்த மாதிரி மங்களகரங்களை பயணிக்கும் திருமணம் சம்பந்தப்பட்டது வரன்கள் திருப்பி தேடி வர மூர்த்த லக்னம் கரெக்டாக குறிச்சிட்டா ஜெயிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு மூர்த்த லக்னம் தாங்க. குழந்தை பிறந்தால் எப்படி ஜாதகம் எப்படி அமையுதோ அது மாதிரி உங்கள் கல்யாணத்துக்குன்னு ஒரு ஜாதகம் போட்டால் என்றைக்கு எப்போ தாலி கட்டிங்க, டைமை எந்த ஊரில் கட்டினீங்க, ஒரு ஜாதகம் ப்ரிப்பேர் பண்ணி அதை வச்சு பலன் பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்கள் வாழ்க்கை எப்போ எப்போ சொத்து வாங்கினீங்க, என்ன விஷயம், ஒன்று மாற்றி ஒன்று ஆஸ்பத்திரி செலவு போயிட்டு இருந்து இப்போ அத்தனைக்கும் ஒரு வீடியோ காலம் வருது. ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். சின்ன சின்ன மட்டும் பார்த்தாலே போதும். வைத்திய முறை இல்லை டாக்டரை மாற்ற வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ண வேண்டிய காலகட்டம். அடுத்து குழந்தைகள் ரீதியாக பெருமைப்படக்கூடிய விஷயம் நடக்குதுங்க. குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ், மியூசிக். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி இந்த மேச ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? ஏழரை சனி இருக்குது இல்லைன்னு சொல்லி நிறைய பயந்துட்டு இருந்தோம் இல்லையா? சனி வக்ரம் பெறும்போது தன் பலனை மாற்றி கொடுக்க போகுதுங்க. இதெல்லாம் மைனஸ் நினச்சோமோ அதெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக கொடுக்க போகுது. இதெல்லாம் உங்களுக்கு சில மாதலாங்க தடுத்துட்டு கொடுக்காம தொந்தரவுலாக இருந்தோ மாறி அது என்னென்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதில் ஒரு சில விஷயம் சக்ஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அதை கொஞ்சம் வேகப்படுத்திக்கணும், இல்லை கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். ஒவ்வொரு விஷயமாக பார்த்துருவோமே. சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மேசராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட், பணம் பொருளாதார ரீதியாக ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அதை டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு அதை டெவலப் விருத்தி பண்ணிக்கங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு பணம் வரணுமோ கேட்க வேண்டிய இடத்துல அந்த இடத்த கரெக்டாக கேட்டுக்காங்க. ஏன்னா நிறைய பேர் நண்பர்களுக்கு கொடுத்தது வராமல் இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய சம்பளங்கள் வராமல் இருக்கலாம், தொழில் ரீதியாக டீலிங்கில் கொஞ்சம் பெண்டிங் இருக்கலாம், கமிஷன் வகையில் இருக்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு பணம். ஒரு சிலருக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்களாக இருக்கலாம். ஆக இந்த பொருளாதாரத்தை விருத்தி பண்ணுறதுக்கு இப்போ கரெக்டான நேரம். இந்த சனி வக்ரம் பெற்ற என்ன பண்ணுதுன்னா தன் நிலையை மாற்றி லாப லாப வீட்டை நோக்கி போகிறார். இப்போ சனி பகவான் லாபத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அதாவது மனிதனுக்கு கால சூழ்நிலை இல்லாமல் கிரகங்களுக்கும் கால சூழ்நிலை மாறுது பாருங்க. இப்போ அடுத்து முக்கியமாக இந்த விஷயத்தில் நிறைய காலகட்டம் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு ஏழில் குரு பார்வை.
அப்போ ஏழாம் வீட்டுக்கு உங்கள் ராசி செவ்வாய் வேறு கொஞ்ச நாள் பயணிக்க போகுது. இப்போ குரு செவ்வாய் இந்த மாதிரி மங்களகரங்களை பயணிக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் திருப்பி தேடி வரப்போகுது. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், ஏதோ ஒரு இதாக இருக்குது, டிலே ஆகிட்டு இருந்தது, இப்போல்லாம் டக்கு டக்குன்னு முடியிற மாதிரி. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வரும். ஆல்ரெடி ஜாதகம் பார்த்துருக்கோமே, அன்னைக்கு இல்லைன்னாங்களே அப்படின்னு பார்த்து இப்போ ஓகேம்பாங்க. மன மாறுதலுக்கு கார காரகன். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொலைதூரமாக கொடுக்க மாட்டோம், வெளிநாட்டில் கொடுக்க மாட்டோம், இந்த மாதிரி கம்யூனிட்டி லைட்டாக உட்பிரிவு மாதிரி இருக்குது கொடுக்க மாட்டோம், இதெல்லாம் சொன்னாங்களே. இப்போல்லாம் எதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்களோ அதான் கொடுக்க வேண்டிய காலகட்டம். இப்போ திருமணத்துக்கு பார்க்கும்போது நான் கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள், ராசி பொருத்தங்கள் இதெல்லாம் பார்த்தா கூட முக்கியமாக பார்த்திங்கன்னா இன்டிமிசி, அவங்களோட அன்பு ரீதியாக சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்தாலும் எப்படி இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் ஏழாம் அதிபதி முக்கியமாக பார்க்கறத விட ஆறாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கான்னு பார்த்தோம் மேலே விட. இந்த காலத்தில் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆறாம் பாவத்தை தெரிந்து தெரியாமல் வலுப்படுத்துகிறோம். முதல்ல பிஸ்னஸாக இருந்தது, வேலைக்கு போகிறது ஆறாம் பாவம், ஏழுக்கு விரயம் ஆறு. அப்போ இந்த நேரத்தில் கவனிக்கணும், பார்த்து கணவன் மனைவி அந்நியம். அதுக்கு பன்னெண்டாம் வீட்டை தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, பன்னெண்டாம் வீட்டை பார்த்தா பெஸ்ட்டு. பன்னெண்டாம் வீடு, அஞ்சாம் வீடு, இளைய மனசுகள் இப்படி உங்களுக்கு ஒன்றா இருக்கும், இவங்களுக்கும் அவங்களுக்கும் வசியங்கள் உண்டா, கட்ட ரீதியாக உண்டா, இப்படிலாம் பார்க்கணும். அதோட முகூர்த்த லக்னம் கரெக்டாக குறிச்சிட்டா ஜெயிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு முகூர்த்த லக்னம் தாங்க. குழந்தை பிறந்தால் எப்படி ஜாதகம் எப்படி அமையுதோ அது மாதிரி உங்கள் கல்யாணத்துக்குன்னு ஒரு ஜாதகம் போட்டால் என்றைக்கு எப்போ தாலி கட்டிங்க, அந்த டைமை எந்த ஊரில் கட்டினீங்கன்னு ஒரு ஜாதகம் ப்ரிப்பேர் பண்ணி அதை வச்சு பலன் பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்கள் வாழ்க்கை எப்போ எப்போ சொத்து வாங்கினீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. நிறைய கணவன் மனைவி சண்டை வரும்போது கல்யாண டேட்டை கொடுங்கன்னு தான் கேட்குறது. ரைட். இப்போ பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் வாங்க ஒரு வாய்ப்பு உண்டு. ஃபஸ்ட்டு கடன் அடைக்க வேண்டிய வாய்ப்பு, கடன் அடைச்சிருங்க. அதுக்கப்புறம் சொத்து சுகங்கள் வாங்க வாய்ப்பு வருது, தானாக தேடி வரும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் வரும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது இப்போ ப்ராக்ரஸ் ஆகும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையிலன்றது போர் போட்டால் தண்ணி வரும். இப்போ போர் போட்டால் தண்ணி, போர் போட்டால் தண்ணி சம்மந்தப்பட்டது, கிணறு, நீர்நிலை சம்மந்தப்பட்ட ப்ளம்பிங் ஒர்க் எல்லாம் பண்ணலாம். சுப செய்தி வருதுங்க. சுப செய்தி திருமண ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம். உங்கள் அண்டை வீட்டாரிடம் கருத்து வேறுபாடுகள் குறைகிறது. மூத்த மற்றும் இளைய சகோதரிடம் உறவுகள் புதுப்பிக்கிறது. ரொம்ப நாள் ஹெல்த் விஷயம், ஹெல்த் விஷயம் பார்த்திங்கன்னா விரையச்செலவு. மேசராசிக்காரங்க பண்ண மாதிரி எந்த ராசியும் பண்ணலைன்னு சொல்லலாம். அவ்வளோ விரைய செலவு. இதில் ஒரு டப்பா வச்சுக்கிட்டு அதாவது மாத்திரை கிலோ கணக்கில் சாப்பிட்ட மாதிரி நேர நேரத்துக்கு. இளைய வயதினர் இருக்காங்க பார்த்திங்கன்னா அவங்களும் அதே மாதிரி தான் இருந்தாங்க. ஒன்று மாற்றி ஒன்று ஆஸ்பத்திரி செலவு போயிட்டு இருந்து இப்போ அத்தனைக்கும் ஒரு விடிவு காலம் வருது. ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். சின்ன சின்ன மட்டும் பார்த்தாலே போதும். வைத்திய முறை இல்லை டாக்டரை மாற்ற வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ண வேண்டிய காலகட்டம். அடுத்து குழந்தைகள் ரீதியாக பெருமைப்படக்கூடிய விஷயம் நடக்குதுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ், மியூசிக், அவங்களுக்கு என்னென்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதுக்கு டெவலப் பண்ணுறது. நிறைய பேர் குழந்தைக்கு வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கா, வெளி மாநிலம் போக வாய்ப்பு இருக்கா, இப்போ அப்படி வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் தொலைதூரமாக சென்று படிக்க வைக்கக்கூடிய கௌரவங்கள் ஏற்படுகிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. நிறைய நாள் இழுபறியாக இருந்தது. இப்போ சரி, வேலைக்கு போகிற போது ஆறாம் பாவத்தில் வக்கரம் பெற்ற சனி பார்க்குது. எதிரிகள் விலக போகிறாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்த தொந்தரவு விலக போகுது. இந்த நேரத்தில் கொஞ்சம் பணி சுமை, இந்த இரவு நேரம் எப்போ பார்த்தாலும் நைட் நேரம், எப்போ ஃபோன் வருது எப்போன்னு தெரில, எக்ஸ்ட்ரா ஒர்க், இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் குறையிற காலகட்டம் இப்போ தான். அப்போ சுமூக நிலை வந்தாச்சு. கொஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதெல்லாம் பாசிட்டிவாக சீக்கிரம் வேகப்படுத்தணுமோ அதை படுத்திக்கணும். ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளோட இன்னும் கொஞ்சம் வலுப்படுகிற காலகட்டம். ரைட். இப்போ கொஞ்சம் எதில் கவனமாக இருக்குன்னா கடன். கடன் அடைக்க ஒரு கோல்டன் டைம். இந்த நேரத்தில் திருப்பி நேரம் நல்லா இருக்கும், திருப்பி கடனுக்கு கடன் வாங்கிடக்கூடாது. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதுலையும் ஃபிக்ஸட் டெபாசிட் விஷயத்திலும் கரெக்டாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் டக்குன்னு எடுத்துடக்கூடாது. வேணா ஏன்னா திருப்பி சனி முடியிற காலகட்டத்தில். அதோட இந்த ட்ரேடிங் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேங்கிற படித்து விட்டு தெளிவாக போட வேண்டும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பிஸ்னஸ் சம்மந்தம் கோல்டன் டைம்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் லாபத்தை வர வேண்டிய பணங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், புது நபர்கள் அறிமுகங்கள், கூட்டு சம்மந்தப்பட்டதில் ஆதாயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக லாபத்தை எதிர்பார்த்து விரயம் வாங்கி வாங்கி செலவு பண்ணிட்டே இருந்தோம். எப்போ லாபம் எடுக்கிறது, இப்போ லாபம் எடுக்கும். இதில் உங்களுக்கு உதவிக்கு ஆள் கிடப்பாங்க. உங்களை பற்றி ப பப்ளிசிட்டி, வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய பக்கம் போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. வேலை இல்லாமல் கொஞ்ச நாள் இருந்தவங்க, வேலை இல்லாமல் இருந்தவங்க வேலை கிடைக்கிற காலகட்டம். மாணவர்கள் படித்து முடிச்சோன்னே வேலை வாய்ப்புகள், எழுத்து சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் சம்மந்தப்பட்டு சுமூகமாக நடக்கும். நிறைய பேர் இடம் வீடு வாங்க அம்சம் உண்டு. ஒரு சிலர் இன்னும் விற்றுட்டு இன்னொரு பக்கம் வாங்குற அம்சம் இருக்குது. நிறைய பேர் வண்டி வாகனங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் பார்க்கலாம் பார்க்கலாம் நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டிய காலகட்டம். இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. அஞ்சலுக்கு ஏது இருக்கும்போது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதை கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வர வேண்டும். தற்காலிகமாக பன்னெண்டில் சனி பகவான் இருக்குது. காவல் தெய்வ வேண்டுதல் ஏதாவது இருந்தால் இந்த நேரத்தில் அது அது சரி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதை சரி செய்ய வேண்டியது தவறாமல் செஞ்சால் பெட்டர். காவல் தெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாருங்கள். நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டவங்கள ஒன்று சேர வாய்ப்புண்டு. கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கும் காலகட்டங்கள் இப்போ தான் ரொம்ப நாளாக இருந்தது இது மாதிரி. இதில் அந்த நவம்பர் கடைசி டிசம்பர் தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இத்தனை கிரகங்கள் இருக்குது. அந்த காலகட்டத்தில் சட்டத்திட்டங்களுக்கு கொஞ்சம் கட்டு கட்டுப்பட்டு இருக்கணும். வண்டி வாகனம் பார்க்கிங் பண்ணுறது அது நவம்பர் மாதம் தான், மறந்துடக்கூடாது. பார்க்கிங் பண்ணுறது, தொலைதூர பயணங்கள், மழை வரும் காலம், இடி இடிக்கும் காலத்தில் கொஞ்சம் வெளியே போகாமல் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ தான் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இப்போ இந்த பிரச்சனையை அந்த மாதிரி காலகட்டத்தில் சூரியன் செவ்வாயோட பாதிப்பு தான்.
இப்போ கோயில் குளத்துக்கு போகணுமா? நிச்சயமாக கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் சுவாமி மலை சென்று வருவது சிறப்பு. அப்புறம் வைத்தீஸ்வரன் கோயில், சுவாமி மலை இல்லை முடிஞ்சவங்க வைத்தீஸ்வரன் கோயில், சென்னை பக்கம்னா திருவான்மியூரில் இருக்கிற மருதீஸ்வரர் கோயில், இந்த கோயிலெலாம் ஒரு டைம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எதுவுமே செட் ஆகலை சார், டைம் இல்லை அப்படின்னா சுந்தர மகாலிங்கம், அது சதுரகிரி, அது மலையை ஒட்டி இருக்கிற ரொம்பலாம் திருவண்ணாமலை, இந்த மாதிரி தான். இந்த மாதிரி சிவன் அம்சம் உள்ள, இந்த மாதிரி முருகர் அம்சம் உள்ள கோயில் தான் அதிகமாக உங்களுக்கு ஃபேவர் கொடுக்க போகுது. ரைட். இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டில் வரும்போது அந்த கண் சம்மந்தப்பட்ட கண் எரிச்சல் லைட்டாக வரும், அதை பார்த்துங்க. பட் ஓவராலாக பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள். நிறைய பேர் இந்த மருத்துவம் கிடைக்காம, மருத்துவர் சரியான டாக்டர் கிடைக்காம இருந்த டாக்டர் கிடைக்க போகுது. இப்போ பூர்வீகத்தில் பொதுவாக பூர்வீகம், இன்சூரன்ஸு அந்த மாதிரிலாம் மாதிரி பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் திருத்து பத்திரங்கள், அண்டை வீட்டாரிடம் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் சுமூகம் ஏற்படுகிறது, இதெல்லாம் நடக்கிற காலகட்டங்கள். வேலையாட்கள் மூலம் ஆதாயம் பெஸ்ட்டாக இருக்குது. இந்த நேரத்தில் வேலையாட்கள் இதெல்லாம் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது. ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். இந்த நேரத்தில் சில வர மாதங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கிற நேரத்தில் எவ்வளோக்குள்ள டெவலப் பண்ணி வேகப்படுத்திக்கிட்டு சேஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மீண்டும் சனி வக்கரம் நிவர்த்தியாகும் காலகட்டத்தில் சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பார். இப்போ இறைவனாக பார்த்து கதவை திறந்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கன்னு சொல்கிற அளவுக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த நேரத்தை வீணடிச்சிடக்கூடாது. நேரம் நல்லா இருக்குன்னு எல்லா காலமும் நல்லா இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. கொஞ்சம் பொறுப்பாக வேகமாக செய்ய வேண்டிய காலகட்டங்கள். கொஞ்சம் வயதானவங்க ஹெல்த் வைஸ் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துக்காங்க. ஆக மொத்தம் இந்த காலகட்டம் ஒரு கோல்டன் எரா அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.